ஒரு பிள்ளைன்னு ஓரளவு அந்த பிள்ளை தன்னை சுறுசுறுப்பான பிள்ளையாக இருக்குது, அதால் பிள்ளைக்கு ஒரு பாதிப்பான விடயங்கள் நடக்கலை. இப்போ விழுந்தெழும்புது, காயப்படுகுது, ஒரு மரத்துக்கு மேலேயோ அல்லது ஒரு கட்டிடத்தில் மேலே ஏறி நிற்குது, ஓடுது, ஒரு சில்லு பூட்டி கொண்டு ஓடிக்கொண்டிருக்குமென்னு சொல்லுவினோம்.
ம். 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 ம்.
நீங்கள் பெற்றோரோட காட்சிங்கன்னா அது சில்லு பூட்டின வழியாக நிற்குமாண்டு அப்படின்றது கட்டாயம் அது அப்நார்மல் தான்.
ஆஹா.
ஆனால் ஒரு பிள்ளை கொஞ்சம் மற்ற பிள்ளைகளும் பார்க்க கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது, ஆனால் இந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் அந்த பிள்ளை இருக்குமென்றால் அதை பற்றி நாங்கள் வரி பண்ண தேவையில்லை. ஆனால் இது விழுந்தெழும்புது, காயப்படுத்துது, சில கட்டிடத்தில் ஏறுது, திடீரெண்டு ஆக்களை எதிர்பார்க்காமல் அடிக்குது, திருப்பி தாக்குது, அங்கே இது அசாதாரணம்.
ம்ஹ்ம். ம்.
மற்றபடி ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் அல்ல, ஒரு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற பிள்ளை அசாதாரணம் இல்லை. இப்போ அதுக்கு ஒரு கிளியர் கட் அந்த கோடு இல்லாட்டிலும் அதுக்கு தான் நாங்கள் அந்த உளநல சிகிச்சை பிரிவில் நாங்கள் ஒரு கேள்வி கொத்தனை கொடுத்து தான் நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறோம்.
கண்டுபிடி.
ஏனென்றால் அது பல கேள்விகளோட ஆசிரியரும் பெற்றோருமா நிரப்பி அதிலிருந்து தான் நாங்கள் அதை வருவோம். வேண்டாம் அதை இப்போ அன்றாலும் ஓரளவுக்கு ஒரு பெற்றோருக்கு சரியாக விளங்கும். இப்போ சில அம்மம்மா மாதிரி என்னிடம் சில பிள்ளைகளை கொண்டு வரையணும், 12 13 வயசு கொண்டு வரைக்கே சொல்லுவோம், இவன் ஒரு துடியன்னு சொல்லுவேன், பேரே வச்சிருவேன் துடியனண்டு.
ம். ம். ம்.
இந்த துடியன் இப்படியே போனான்டா சரியாக துன்பப்பட போகிறான், ஏதாவது செய்யணும்.
ம்.
அவைக்கு கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த துடியனண்ட அந்த அந்த எல்லையை தாண்டிய வரைக்க பெற்றோர்கள்.
ம்.
ஆனால் இந்த மறுதளிப்புலேருந்து பெற்றோர்கள் வெளியே வரணும்.